அன்னை வடிவே அன்பின் உருவே, அன்னை வடிவே அன்பின் உருவே, மண்ணில் என்னைத் தந்த தாயே, மண்ணில் என்னைத் தந்த தாயே, கண்ணின் இமைபோல் காத்த அருளே, விண்ணும் வணங்கும் தெய்வத் திருவே, விண்ணும் வணங்கும் தெய்வத் திருவே. அன்னை வடிவே அன்பின் உருவே, மண்ணில் என்னைத் தந்த தாயே. உன்னால் வாழ்வில் உயர்ந்தேன் அம்மா, உன்னால் வாழ்வில் உயர்ந்தேன் அம்மா, உறவுகள் புகழச் சிறந்தேன் அம்மா, உறவுகள் புகழச் சிறந்தேன் அம்மா. என்னால் நீயும் பட்ட துயரம் எத்தனை என்று அறியேன் அம்மா, என்னால் நீயும் பட்ட துயரம் எத்தனை என்று அறியேன் அம்மா. அன்னை வடிவே அன்பின் உருவே, மண்ணில் என்னை தந்த தாயே. விண்ணில் நீதான் ஏறிய பொழுது, விண்ணில் நீதான் ஏறிய பொழுது, கண்ணீர் சுரப்பிகள் சுரக்கவும் இல்லை, கண்ணீர் சுரப்பிகள் சுரக்கவும் இல்லை. விண்ணில் நீதான் ஏறிய பொழுது கண்ணீர் சுரப்பிகள் சுரக்கவும் இல்லை. என்னுடன் நீதான் இல்லை என்ற எண்ணம் ஏதும் என்னிடம் இல்லை, என்னுடன் நீதான் இல்லை என்ற எண்ணம் ஏதும் என்னிடம் இல்லை. அன்னை வடிவே அன்பின் உருவே, மண்ணில் என்னை தந்த தாயே.
மீண்டிட மாட்டாய் என்ற உண்மை காலம் கடந்திட்ட போது உணர்ந்திட்ட வேளை, நினைவுகள் மட்டும் என்னிடம் தஞ்சம், கனவில்தானே உந்தன் உருவம்.
அன்னை வடிவே அன்பின் உருவே, மண்ணில் என்னை தந்த தாயே.